இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அனூர ஆட்சியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான நீதியை பெறுவது என்பது ஒரு பெரிய கேள்வியாகவே நிலவுவதாக இராமநாதன் அர்ச்சுனா தெரிவிப்பு. டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் மேற்கொண்ட நடவடிக்கையில் சர்வதேச மாணவர்களின் விசாக்கள் ரத்து. இதில் ஐம்பது சதவீதம் பேர் இந்தியாவை சேர்ந்தவர்கள் என தெரிவிப்பு. கனடாவில் உள்ள இந்து கோவில்கள் மீது காலிஸ்தான் ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியீடு. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் முதல் லத்தீன் அமெரிக்க தலைவரான போப் பிரான்சிஸ் காலமானார். பிரான்சில் குடியுரிமை பெறுவதற்கான நடைமுறைகள் கடினமாக்கப்பட உள்ளதாக பிரான்ஸ் உள்துறை அமைச்சர் அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான நீதியை பெற முடியுமா என்பது ஒரு பெரிய கேள்வியாகவே நிலவுவதாக நாடாளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் இராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் ஊடகவியலாளர்களை சந்தித்தபோது அவர் இந்த சந்தேகத்தை வெளிப்படுத்தினார். அவர் கூறும்போது, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு தொடர்புடைய நபர்களாக கூறப்படும் பிள்ளையான் மற்றும் அவரது வாகன சாரதியை கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதிகள் மகிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் மைத்ரிபால சிறிசேன போன்ற தலைவர்கள் தொடர்பில் இன்னும் எந்தவொரு விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். அவர் மேலும் கூறுகையில், அம்பைதான் கைது செய்திருக்கிறார்கள், ஆனால் அம்பை எய்தவரை இன்னும் கைது செய்யவில்லை என கூறியுள்ளார். இதில் அவர் குறிப்பிட்டிருப்பது, தாக்குதலின் முதன்மை திட்டமிடுபவர்கள் அல்லது பின்புல சக்திகள் தொடர்பில் எந்த நடவடிக்கையும் இல்லை என்பதே ஆகும். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை மேலதிக விசாரணைக்காக குற்றப் புலனாய்வு துறைக்கு ஒப்படைத்திருப்பதாகவும், அது ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் செயலாளர் வழியாக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. ஆனா கிடைக்க வேணுமென்றது மனசுல இருக்கிற வறிய வெற்றிடம். கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் பிள்ளையான அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள், பிள்ளையானுடைய டிரைவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது மைத்திரிபால சிறிசேன அப்போது இருந்த ஜனாதிபதி நல்லாட்சி அதே இதா இருக்கலாம். யாருமே அவர்களுடைய பழைய அரசாங்கத்தை தோண்டுவதாக இல்லை. அந்த அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். அம்பு எய்தவனை பார்க்கவில்லை, அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் கால விளையாட்டாகவும் இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஸ்டேஜாகத்தான் நான் பார்க்கிறேன். மக்களுடைய நீதி இந்த அரசாங்கத்திலையும் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போட ஜனாதிபதிக்கு வாக்கு போடுங்கன்னு சொன்ன நான் இப்ப நானே சொல்கிறேன் என்றால் எனக்கு அதில் ஒரு பெரிய சந்தேகம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது சற்று மக்களை ஏமாற்றுகிற வேலையாக போகிறது. ஆனால் உண்மையான சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அசாத் மௌலானா கொடுத்திருக்கின்ற
அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் பல சர்வதேச மாணவர்களுக்கான விசாக்களை ரத்து செய்தது. அமெரிக்க குடிவரவு அமைப்பின் தகவலின்படி தற்போது வரை முன்னூற்று இருபத்தி ஏழு மாணவர்களின் விசா ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அதிர்ச்சியளிக்கும் வகையில் பாதி பேர் இந்திய மாணவர்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்குப் பிறகு அதிக எண்ணிக்கையிலானவர்கள் சீனாவைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் சுமார் பதினான்கு சதவீதம் உள்ளனர். மேலும் தென்கொரியா, நேபாளம் மற்றும் வங்காளதேசம் போன்ற நாடுகளும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. இந்த வகையில் டொனால்ட் ட்ரம்பின் விசா ரத்துக்கள் மாணவர்களின் எதிர்கால கல்வி திட்டங்களில் பெரும் குழப்பங்களை ஏற்படுத்தி வருகின்றன. பல்கலைக்கழக நிர்வாகிகளும் மாணவர்களும் இது தொடர்பாக ஏராளமான சந்தேகங்களையும் கவலையையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்திய மாணவர்கள் அதிக எண்ணிக்கையில் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதனால் இது இந்திய மாணவர் சமூகத்தில் பெரும் கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் வான்கூவர் நகரில் உள்ள ஹிந்து கோவில்கள் மீது காலிஸ்தான் ஆதரவாளர்கள் தாக்குதல் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திகளின்படி வான்கூவர் நகரத்தில் உள்ள ஒரு குருத்வாரா கோவிலும் சர்ரே நகரில் உள்ள லட்சுமி நாராயணன் கோவிலும் நேற்றைய தினம் தாக்குதல் நடைபெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதல்களில் கோவில்களின் சுவர்கள் சேதப்படுத்தப்பட்டதோடு அவற்றில் காலிஸ்தான் ஆதரவு வாசகங்களும் எழுதப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட வீடியோக்களும் புகைப்படங்களும் மூலம் அதிக அளவில் கவனம் பெற்று வருகின்றன. சர்ரேயில் உள்ள லட்சுமி நாராயணன் கோவிலுக்கு இது மூன்றாவது முறையாக தாக்குதல் நடக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதல்களுக்கு எதிராக அந்த கோவிலின் நிர்வாகத்தினரும் பக்தர்களும் தங்களது வருத்தத்தையும் அச்சத்தையும் வெளிப்படுத்தியுள்ளனர். ஆனால் சம்பவம் குறித்து போலீசார் மற்றும் அரசியல்வாதிகளிடமிருந்து எந்தவொரு கருத்துக்களும் வெளியிடப்படவில்லை என்பது மேலும் பரிதாபமளிக்கிறது. இந்த தாக்குதல்கள் கனடாவில் மத ஒற்றுமைக்கு எதிரான செயல்களாகவே பார்க்கப்படுகின்றன. இந்த வகையான சம்பவங்கள் குறித்து கனடா அரசாங்கம் மற்றும் உள்ளூர் சட்ட அமலாக்க அதிகாரிகள் சீரான நடவடிக்கைகளை எடுத்து குற்றவாளிகளை சட்டத்தின் முன் கொண்டு வர வேண்டிய அவசியம் உள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் உலகளாவிய தலைவராக இருந்த போப் பிரான்சிஸ் காலமான செய்தி உலகம் முழுவதும் கத்தோலிக்க நம்பிக்கையாளர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எண்பத்து எட்டு வயதாகிய போப்பாண்டவர் வத்திக்கானில் உள்ள காசா சாண்டா மார்டா இல்லத்தில் இன்று காலமானதாக சர்வதேச ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. ஒரு மாதத்துக்கும் மேலாக சுவாசக் கோளாறு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போப் பிரான்சிஸ் இன்று உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. வத்திக்கான் தொலைக்காட்சியில் கார்தினால் கெவின் ஃபாரெல் வெளியிட்ட அறிவிப்பில், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமது பரிசுத்த தந்தை பிரான்சிஸின் மரணத்தை நான் ஆழ்ந்த சோகத்துடன் அறிவிக்க வேண்டியுள்ளேன் என்றார். லத்தீன் அமெரிக்காவிலிருந்து வந்த முதல் போப்பான இவர் சமூக நீதி, வறுமை ஒழிப்பு, பரிசுத்த நிலைத்தன்மை ஆகிய பிரச்சினைகளில் தனது உரத்த குரலால் உலகத் திருச்சபைக்கு ஒரு புதிய பாதையை ஏற்படுத்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சில் குடியுரிமை பெறுவதற்கான நடைமுறைகள் கடினமாக்கப்பட உள்ளதாக உள்துறை அமைச்சர் புரூனோ ரெடையோ அறிவித்துள்ளார். பிரெஞ்சு குடியுரிமை வேண்டுபவர்கள் குறைந்தபட்சம் பிரெஞ்சு மொழியில் சிறந்த அளவு திறமை பெற்றிருக்க வேண்டும் மற்றும் பிரெஞ்சு சமூகத்தில் முழுமையாக ஒன்றிணைந்து வாழ்வோம் என உறுதியளிக்க வேண்டியது அவசியமாக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனுடன் குடியுரிமை பெறும் நடைமுறையில் புதிய நிபந்தனைகள் சேர்க்கப்பட உள்ளதாகவும் அது தொடர்பான சுற்றறிக்கை அதிகாரிகளுக்கு விரைவில் அனுப்பப்படும் எனவும் புரூனோ ரெடையோ குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெளிநாட்டவர்கள் பிரான்சில் வாழ அனுமதி பெறுவது என்பது ஒரு உரிமை அல்ல, அது ஒரு சலுகை என்றும் குடியுரிமை பெறும் நடைமுறையில்தான் புதிய நிபந்தனைகள் சேர்க்கப்படும் என்றும் புரூனோ ரெடையோ தெளிவாக கூறியுள்ளார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிடலாம் எனும் ஊகங்கள் பரவி வரும் சூழலில் இந்த கருத்துக்கள் ஒரு அரசியல் முன்வைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை வெளிநாட்டு குடியுரிமையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பிரான்சில் வாழும் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த குடியுரிமை எதிர்பார்க்கும் மக்களுக்கு இது ஒரு புதிய சவாலாக அமையக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.